Hello viewers, welcome back. It's CAREER GUIDANCE by GEEKAY. So இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு, the most important video for the students who are seeking for TNEA admission, Tamil Nadu engineering admission, Tamil Nadu பொறியியல் சேர்க்கை 2024. இந்த ப்ராசஸில் இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான வீடியோ. ஏன்னா இன்றைக்கி தேதி 4 ஆயிடுச்சு. ஹோப்ஃபுல்லி இன்னும் 1 or 2 டேஸில் உங்களுக்கு 6ஆம் தேதி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. 12ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி ஆகணும். ஹோப்ஃபுல்லி மோஸ்ட்லி எல்லாருமே 90% எல்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது 1 or 2 documents pending இருந்தால் சீக்கிரமாக அதையும் வாங்கி ஸ்கேன் பண்ணி அவங்க கொடுத்துருக்கிற அந்த சைஸுக்கு அப்லோட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம், அடுத்த ப்ராசஸ்க்கு தயார்படுத்திக்க போகிறோம் நம்மளை. ஸோ அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரி நமக்கு அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுங்கிறத பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எப்பயும் சொல்கிறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், how to make the choice filling. Choice filling எப்படி பண்ண போகிறோம், நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்த ப்ராசஸ் நம்ம Choice Filling பண்ண போகிறோம். Choice Filling எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு டெமோ, டீட்டெயிலான ஒரு டெமோ தான் பார்க்க போகிறோம். ஸோ திரும்ப சொல்கிறோம், இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக ஒரு டெமோ பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் உங்களுடைய Choice Filling ஸ்க்ரீன் எப்படி இருக்கும், நீங்கள் எந்தெந்த ஆப்ஷன்ஸ் எப்படி எப்படி கிளிக் பண்ணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கை நம்ம வந்து 3 ஸ்டெப்பாக பிரிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் ஒரு வீடியோவில். இந்த ஸ்டெப் 1 வந்து ப்ரீ Choice Filling process. அதாவது Choice Filling செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்டெப் 2, நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய சாய்ஸ் ஃபில் பண்ணுறது. உங்களுடைய கவுன்சிலிங் என்றைக்கோ அந்த கவுன்சிலிங் டேட் அன்றைக்கி நீங்கள் லாகின் பண்ணி சாய்ஸ் ஃபில் பண்ணுறது. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை பேஸ் பண்ணி போன வருஷம் கட் ஆஃபோடைய ரேஞ்சை பார்த்து நீங்களே கிளியராக இப்போ முடிவு பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய கவுன்சிலிங் ரவுண்ட் 1ல் வரப்போதா, ரவுண்ட் 2ல் வரப்போதா, அல்லது ரவுண்ட் 3ல் வரப்போதா. ஸோ மோஸ்ட்லி 3 ரவுண்ட்ஸில் தான் இருக்கும். 2022 மட்டும் ஏதோ 4 ரவுண்ட்ஸ் நடத்துனாங்க. ஸோ இந்த வருஷம் மோஸ்ட்லி 2-3 ரவுண்ட்ஸ்க்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ எந்த ரவுண்டில் வரப்போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அது ஆல்ரெடி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி அந்த ரவுண்டுக்கு எத்தனை நாள் அலோகேட் பண்ணாங்களோ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரவுண்டுக்கும் உங்களுக்கு 5 டேஸ் அலோகேட் பண்ணுவாங்க. அந்த 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய ப்ராசஸ் தான் இது. இதில் ஃபஸ்ட்டு 3 டேஸில் செய்கிற ப்ராசஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய ரவுண்டு ஆரம்பித்த முதல் 3 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிறது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 2 நாளில் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து மற்ற விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டோட்டலி 10 டேஸில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 5 டேஸில் உங்களுடைய சாய்ஸ் ஃபில் பண்ணி நீங்கள் எந்த காலேஜுங்கிறது ஃபைனலைஸ் ஆகி உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்த பிறகு என்ன பண்ணுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். அந்த Choice Filling பண்ணின பிறகு உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் வந்து அப்வர்டு மூவ்மெண்ட் கொடுக்குறதா இல்லை நீங்கள் டவுன்வர்டு மூவ்மெண்ட் கொடுக்குறதா, எப்படி நீங்கள் அடுத்த சாய்ஸுக்கு போகணுங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸ்க்ளூசிவாக சாய்ஸ் ஃபில்லிங்கை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அலாட்மெண்ட் ஆர்டர் வந்த பிறகு என்ன பண்ணுங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ மூணாவது ஸ்டெப் என்னது? லாக்கிங் the choice. உங்கள் சாய்ஸை லாக் பண்ணுறது. ஓகேவா? So pre choice filling option ஒரு ப்ராசஸ் இருக்குது, நம்பர் 1. நம்பர் 2 லாகின் பண்ணி சாய்ஸ் ஃபில் பண்ணுறது. நம்பர் 3 லாக் பண்ணுறது. ஒவ்வொரு ப்ராசஸை பார்க்கலாங்களா? So pre choice filling process அல்லது before choice filling process. Choice filling செய்வதற்கு முன்பு செய்ய வேண்டியவை என்ன? ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுடைய கட் ஆஃப் மார்க் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அந்த கட் ஆஃப் மார்க்கை வச்சு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சென்ற ஆண்டு கட் ஆஃப் மார்க்கை வச்சு உங்களுடைய சாய்ஸுக்கு உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கு எந்த காலேஜஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு ரஃபாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து நீங்கள் சில இன்ஸ்டியூஷன்ஸில் செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த இன்ஸ்டியூஷன்ஸில் என்ன கட் ஆஃப் மார்க்கு எந்த பிரான்ச் போயிருக்குங்கிறது பார்க்கலாம். சொல்லியிருக்கோமா? ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கிறதுக்கு ஒரு டெமோவுமே நம்ம போட்டு காமிச்சிருக்கோம். எப்படி நம்ம போய் 2023 உடைய, அதாவது போன வருஷத்துடைய கட் ஆஃப் மார்க்கை வச்சு எப்படி பார்க்குறது, நமக்கு ரஃப்லி எங்கே வரும், எந்த மாதிரி ஏரியாவில் நம்ம இருக்கோம், எந்த மாதிரி ஜோனில் நமக்கு கிடைக்குங்கிறது கிளியராக பார்க்கலாம். ஸோ அந்த ப்ராசஸ் நீங்கள் செஞ்சு என்ன செஞ்சுருக்கணும், உங்களுடைய லிஸ்ட்டை ரெடி பண்ணணும். எந்த காலேஜஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ போன வருஷம் ஜென்ரலாக போன வருஷம் கட் ஆஃப் இந்த வருஷம் கட் ஆஃப் கண்டிப்பாக சின்ன வேரியேஷன் இருக்கும். ஒரு 1 or 2 marks increase ஆகலாம், 1 or 2 marks குறையலாம். ஸோ நீங்கள் உங்கள் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து அதுலேருந்து ஒரு 5 மார்க் கூட ஒரு 5 மார்க் மைனஸ் வச்சு பாருங்கள், ரஃப்லி பாருங்கள். ஓகேவா? 5 மார்க்கு பெரிய விஷயம் தான், பட் இருந்தாலும் சான்சஸ் இருக்குது. அப்வர்டு மூவ்மெண்ட் கொடுக்கும்போது சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் சொல்ல வரோம். நீங்கள் உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து சென்ற ஆண்டு கட் ஆஃப் மார்க் கொடுத்துருக்க TNEA வெப்சைட்டில் கட் ஆஃப் மார்க் டீட்டெயில்ஸ்னு ஒரு லெஃப்ட் சைடில் டாப்பில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதன் மூலமாக உங்கள் கட் ஆஃப் மார்க் வச்சு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கோர்ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற காலேஜோ உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது லிஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு உங்கள் கட் ஆஃப் மார்க்கு எந்தெந்த இன்ஸ்டியூஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை வச்சு லிஸ்ட்டு ஒன்று முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி கையில் வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணணும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு முடிவு போகுது, 6ஆம் தேதி முடிஞ்சதுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களை ரேண்டம் நம்பர் அலோகேட் பண்ணி ரேங்க் அலோகேட் பண்ணி உங்களுக்கு கவுன்சிலிங் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டைமில் you have to do this process. இந்த ப்ராசஸ் பண்ணி கிளியராக ஒரு லிஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க, மேனுவலாக எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோட் புக் எடுத்து இல்லைன்னா நோட் பேட் எடுத்து கிளியராக ஆப்ஷன் இந்தந்த காலேஜஸ் நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ புரியுதுங்களா? இது ஃபஸ்ட்டு ப்ராசஸ். ப்ராசஸ் நம்பர் 2, உங்களுக்கு ஒரு டேட் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ மேபி உங்களுக்கு வந்து ரவுண்ட் 1ஆக இருக்கலாம், அல்லது ரவுண்ட் 2வாக இருக்கலாம், ரவுண்ட் 3ஆக இருக்கலாம். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் அவங்க நம்பர் ஆஃப் டேஸ் கொடுப்பாங்க. ஸோ ரவுண்ட் 1 10 டேஸ் கொடுக்கலாம், 15 டேஸ் கொடுக்கலாம். இது வந்து it depends upon the number of days available and number of students applied. இதை பொறுத்து அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ 5, 10 நாள் 15 நாளாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் அதில் ஃபஸ்ட்டு 3 டேஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஃபஸ்ட்டு 3 டேஸை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, Choice Filling process பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸில் பண்ண வேண்டிய வேலை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ என்ன சார் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்வது என்னென்னா, லாகின் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்கள் யூசர் ஐடி, அதாவது லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க.
இது வந்து உங்கள் சேஃப்டிக்காக சொல்ல வருது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் தெரியும் உங்களுக்கு வந்து சார் நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன், அட்வைஸ் பண்ணுறேன், நான் அந்த காலேஜில் உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், இப்படி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ இருக்காங்க. என்ன சொல்கிறது, அவேர்னஸ் இல்லாத பேரண்ட்ஸை போய் கேன்வாஸ் பண்ணி அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டை வச்சுக்கிட்டு அவங்க காலேஜுக்கு ஆப்ஷன் கிடைக்கிற மாதிரி அதெல்லாம் நிறைய நடக்குது. நம்ம இன் டீட்டெயிலாக அது அந்த அந்த விஷயங்களை பற்றி நம்ம அவசியம் இல்லாத, நம்ம சிம்பிளாக சொல்கிறது என்ன, உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை யார்ட்டையும் தயவு செய்து ஷேர் பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஓகேவா? அதே மாதிரி மைண்டில் நீங்கள் வச்சுக்க வேண்டிய முக்கியமான ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் எத்தனை சாய்ஸஸ் வேணாலும் கொடுக்கலாம், லிமிட்டே கிடையாது. 10 சாய்ஸ் தான் கொடுக்கணுமா சார், 20 சாய்ஸ் தான் கொடுக்கணுமா சார், 50 சாய்ஸ் தான் கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ், நீங்கள் வேணால் 1000 சாய்ஸஸ் கூட கொடுங்க, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ உங்கள் எத்தனை சாய்ஸஸ் நீங்கள் எடுக்க போகிறீங்கிறது உங்களுடைய இதுதான், எந்த விதமான வரைமுறையோ கட்டுப்பாடோ அது கிடையவே கிடையாது. ஓகேவா? இது கிளியராக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சை செலக்ட் பண்ணுறீங்க, அதான் நான் சொன்னேன்ல, காலேஜ் செலக்ட் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்று காலேஜ் ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணலாம், அடுத்து கோர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணலாம். எனக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடைச்சா போதும், எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் போகலாம். அல்லது எனக்கு இந்த பிரான்ச் தான் வேணும், எந்த காலேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய எந்த காலேஜாக இருந்தாலும் பரவாயில்லங்கிறது ஒரு ஆப்ஷன். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டிங்கன்னா எத்தனை நீங்கள் சாய்ஸஸ் வேணாலும் கொண்டு வரலாம். ப்ரொவைடட் உங்களுடைய டேட் வர்ற அன்னைக்கு அந்த நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற காலேஜில், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் உங்களுடைய கோட்டா, நீங்கள் ஓப்பன் காம்படிஷனாக, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, இல்லை வந்து எஸ்சியா, எஸ்டிஏயா, எஸ்சிஏவாங்கிறத பொறுத்து அதுக்கு number of seats allotted seats இருந்ததுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதனால் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் உங்களுடைய கையில் தான் இருக்குது, அதை பற்றி கவலையப்பட வேணாம். முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிட்டு அடுத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் சப்போஸ் Choice Filling முடிச்ச பிறகு லாக் பண்ணணும்னு சொன்னோமா, லாக் பண்ணுறது உங்களுக்கு அந்த ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி அதிகபட்சமாக 3 முறை தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. தேர்ட் டைமுக்கு அப்புறம் லாக் ஆகி நீங்கள் அப்புறம் எந்த விதமான சேஞ்சஸ் பண்ண முடியாது. சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மறுபடியும் உடனடியாக உங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு ஒரு லெட்டர், ரிட்டன் லெட்டர் எழுதி கொடுத்து நீங்கள் அந்த இடத்துல அந்த சாய்ஸை சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது கொஞ்சம் சிரமம் பிடிச்ச வேலை. அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் கான்ஷியஸாக சிங்கிள் டைமே லாக் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்புறம் நீங்கள் ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண சொன்னோம். அதை இப்போ நான் இன்னையிலேருந்து அல்லது நாளையிலேருந்து அல்லது 6ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து உங்களுடைய கவுன்சிலிங் டேட் வர வரைக்கும் உங்களுக்குன்னு என்றைக்கு கவுன்சிலிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க அது வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்ஸில் இந்த ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் ஒரு லிஸ்ட் எழுதியிருக்கீங்க, ஒரு 20-30 காலேஜ் எழுதி வச்சிருக்கிறீங்க. நீங்கள் Choice Filling போகும்போது உங்களை அந்த லிஸ்ட் ஆஃப் காலேஜோ அந்த லிஸ்ட் ஆஃப் கோர்ஸோ போடும்போது அந்த இடத்துல உங்கள் கம்யூனல் ரவுண்டுக்கு ஓசி, பிசி, பிசிஎம் எது வேணா இருக்கும், உங்கள் கம்யூனல் ரவுண்டுக்கு அந்த இடத்துல சீட் 0ன்னு வந்ததுன்னா அந்த நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. அதான் அந்த சீட் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் கிளியராக பார்த்து நிதானமாக சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள்.
மூணாவது, Choice Filling பண்ணி முடித்த பிறகு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா லாக் பண்ணணும். லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் லிஸ்ட் பண்ணுறீங்க வரிசையாக ஒரு 15 காலேஜ், 20 காலேஜோ, 30 காலேஜோ கொடுத்துட்டு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு முறை நல்லா வெரிஃபை பண்ண பார்க்கும்போது உங்களுக்கு அடட இந்த காலேஜ் நான் வந்து 10வது வச்சுருக்கிற காலேஜ் எனக்கு வந்து 3வது இடத்துல வேணும், அல்லது 8வது இடத்துல இருக்க காலேஜ் 2வது இடத்துக்கு வேணும், இல்லை நான் 5வது இடத்துல வச்சுருக்க காலேஜ் நான் 10வது இடத்துக்கு இறக்கணும்னு நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸ் எப்படின்னா ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் 100 ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா 100வது ஆப்ஷனை கூட நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கூட வைக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனை கொண்டு போய் நீங்கள் 70வது ஆப்ஷன், 80வது ஆப்ஷனை கூட வைக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் அங்கே ப்ரொவிஷன் இருக்குது. இது எப்போ பண்ண முடியும்னா லாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணணும். அதனால் மறக்காமல் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுங்கிறது பார்த்துக்கோங்க. ரீஅரேஞ்ச் பண்ண பிறகு நீங்கள் லாக் பண்ணணும். ஒரு முறை ரிவைஸ் பண்ணி பார்த்துட்டு லாக் பண்ணணும். அடுத்தது சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது அங்கே நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கும். அந்த ஃபில்டர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் சாய்ஸஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒன்று காலேஜ் நேமை கொடுத்து அதில் இருக்க கோர்சஸை பார்க்கலாம். இல்லை காலேஜ் கோடு தெரியும்னா காலேஜ் கோடு கொடுத்து பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஃபில்டர்ஸ் நிறையா இருக்குது. ஃபில்டர்ஸை யூஸ் பண்ணுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல போகிற அடுத்த பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், லாக் பண்ணும். யூஸ் ஓடிபி வரும். ஓடிபி பயன்படுத்தி நான் லாக் பண்ணும். மறக்காமல் ஓடிபி உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் Choice Filling ப்ராசஸில் உட்காருங்க. ஓகேவா? மொபைல் கையில் இல்லை நீங்கள் பாட்டுக்கு லாக் பண்ணிங்கன்னா ஓடிபி என்டர் பண்ணாமல் லாக் ஆகாது. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் Choice Filling பண்ணும்போது ஒருவேளை நீங்கள் ஓடிபி கொடுக்க மறந்துட்டீங்க, அந்த டெட்லைன் மூணாவது நாள் 5 மணி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த டெட்லைன் முடிகிற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் ஓடிபி கொடுக்க மறந்துட்டீங்க, டைம் பார் ஆகிடுச்சுன்னா கடைசியாக நீங்கள் என்ன அங்கே ஸ்க்ரீனில் விட்டு வச்சுருக்கிறீங்களோ அந்த ஆப்ஷன் அப்படியே சேவ் ஆகிக்கும். இதில் அட்வான்டேஜ் என்னென்னா ஒவ்வொரு ப்ராசஸும் அதில் ஆட்டோ சேவ். நீங்கள் ஒரு சாய்ஸ் இப்போ நான் மாற்றுறீங்க, ஒன்றாவதுல இருக்கிற ஆப்ஷனை கொண்டு போய் அஞ்சாவதுல வைக்கிறீங்க, வச்சுட்டு நீங்கள் இன்னும் லாக் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா அந்த பண்ணின உடனே அது ஆட்டோ சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ப்ராசஸும் அங்கே ஆட்டோ சேவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் லாக் பண்ண மறந்துட்டாலும் லாஸ்ட் டே டெட்லைன் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆப்ஷன் அங்கே லிஸ்ட்டில் இருக்கோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்த லிஸ்ட்டு படி அந்த ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிக்கும். ஓகேவா? மறந்துடுறேன். இப்போ அந்த ப்ராசஸ் நம்ம பார்க்க போகிறோம். So process of choice filling எப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் TNEA வெப்சைட் உங்கள் டேட் ஆஃப் Counselling வந்த பிறகு TNEA வெப்சைட் போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் அந்த லிஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? So choice filling link for government school ex serviceman, choice filling link for government school sports, choice filling link for government school different level, இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரின்னு பாருங்கள். ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி இருந்தால் choice filling link for general counselling இருக்கும். ஜென்ரல் கவுன்சிலிங் அப்படிங்கிறத போய் கிளிக் பண்ணணும் நீங்கள். ஓகேங்களா? அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய லாகின் பேஜுக்குள்ளே போயிடும். உங்கள் லாகின் பேஜுக்குள்ளே போனால் நீங்கள் ஒரு லாகின் ஐடி வச்சுருப்பீங்களா? உங்கள் ஒரு இமெயில் ஐடி கொடுத்து லாகின் ஐடி வச்சுருப்போம்ல.
அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து உள்ளே போகணும். இது ஞாபகம் வச்சு எழுதி வச்சுக்கோங்க சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? அதே தான் அந்த உங்களுடைய இமெயில் ஐடியும் அதுதான் உங்களுடைய லாகின் ஐடி. பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுடைய ரேங்கிங் டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்கிங்லேயே உங்களுடைய நம்பர் என்ன. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லைன்னா இந்த ரேங்கிங் உங்களுக்கு வராது, சரிங்களா? இதை நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுன்னு ரஃப் அசியூம் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க் என்ன, உங்கள் ஸ்கூல் கம்யூனிட்டி ரேங்கிங் என்ன, உங்களோட ரேண்டம் நம்பர் என்ன, இந்த மாதிரி இருக்கும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் Choice Filling னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பேஜ் இந்த மாதிரி வந்துடும். அடுத்த பேஜ் இப்படி வந்துடும். ஸோ இந்த பேஜில் பாருங்கள். So college name, so filter காலேஜஸ்னு கொடுத்துருக்கு. என்னென்ன கொடுத்துருக்கு? College name, college code, branch name, district, category. So இந்த மாதிரி இருக்கிற பேஜில் நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனும் ஃபில்அப் பண்ணிட்டு போகணும். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ ஃபில்டர் பை ஃபில்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய 5 ஃபில்டர்ஸில் நம்பர் 1 என்னென்னா உங்களுக்கு விருப்பமான காலேஜ் நேமை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட் எந்த பிரான்ச் வேணும்னு நினைக்கிறீங்க அது பிரான்ச்சை செலக்ட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு காலேஜ் கோட் நம்பர் நல்லாவே தெரியும்னா காலேஜ் கோட் நம்பரை கொடுத்து நேரடியாக நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரான்ச் தான் வேணும், பிரான்ச்சை பேஸ் பண்ணி நான் காலேஜ் செலக்ட் பண்ண போகிறேன்னா பிரான்ச் நேமை கொடுத்து நீங்கள் ஃபில்டர் செலக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நான் ஜாயின் பண்ண போகிறேன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமை கொடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த கேட்டகரி ஆஃப் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜா, எய்டட் காலேஜா, செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜா, இந்த எனக்கு எய்டட் காலேஜ் தான் வேணும், இல்லை கவர்மெண்ட் காலேஜ் தான் வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த கேட்டகரி ஆஃப் காலேஜோடைய நேமை கொடுத்து நீங்கள் செலக்ட் உள்ளே போகலாம். ஸோ இதுதான் இருக்கக்கூடிய 5 ஆப்ஷன்ஸு. இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா நீங்கள் காம்பினேஷன் ஆஃப் ஃபில்டர்ஸும் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு ஆப்ஷன் கொடுக்கணுங்கிறதுல ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்தும் நீங்கள் உள்ளே போகலாம். புரியுதுங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஃபில்டர் பை காலேஜ் நேம் கொடுக்கலாம். ஓகே, இப்போது நான் கவர்மெண்ட் காலேஜில் சேரணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் நான் கவர்மெண்ட் காலேஜுக்கு GOVRN type பண்ணுறேன். லிஸ்ட்டில் டைப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GOVRN spelling இருக்கிற எல்லா காலேஜ் லிஸ்ட்டும் வரிசையாக காட்ட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு எனக்கு government college of engineering Salem நான் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். So government college of engineering வந்த லிஸ்ட்டில் நான் ரெண்டாவது இருக்கக்கூடிய government college of engineering Salem click பண்ணிட்டேன். கிளிக் பண்ணி முடிச்சு என்ன ஆகும் பாருங்கள். பாருங்கள், நான் கொடுத்தது கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தான். கொடுத்த உடனே என்னாச்சு பாருங்கள், அந்த காலேஜோடைய கோட் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்அப் ஆகிடுச்சு. அந்த காலேஜ் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஃபில்அப் ஆகிடுச்சு. அந்த காலேஜ் என்ன கேட்டகரிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஃபில்அப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் கொடுக்குறது ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா போதும். சப்போஸ் உங்களுக்கு 2615ங்கிறது காலேஜ் கோடு தெரியும், நீங்கள் நேராக காலேஜ் கோடில் போய் 2615 கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாம் ஃபில்அப் ஆகிக்கும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு அடுத்தது எப்படிங்கிறது பார்க்கலாம்.
இப்போது காலேஜ் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் அதில் போய் பிரான்ச் செலக்ட் பண்ணணும். கவர்மெண்ட் காலேஜ் இன்ஜினியரிங் முடிவு பண்ணிட்டேன். இப்போ அதில் எந்த பிரான்ச் நான் செலக்ட் பண்ணணும்? ஸோ நீங்கள் அடுத்த ஆப்ஷன் என்ன? பிரான்ச்சை மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ணிடுவீங்க. மீதியெல்லாம் ஆல்ரெடி ஃபில்அப் பண்ணியாச்சு. அப்போ பிரான்ச்சை மட்டும் போய் செலக்ட் பண்ணி நீங்கள் கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ பாருங்கள், government college of engineering Salem எடுத்திருக்கேன். அதோடைய காலேஜ் கோடு வந்துச்சு. என்ன பிரான்ச் வேணும்னா மெக்கானிக்கல் வேணும் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். எந்த டிஸ்ட்ரிக்கு, என்ன எந்த கேட்டகரி ஆஃப் காலேஜ் எல்லாமே வந்துருச்சு. இது வந்த பிறகு இது வந்து உங்கள் லிஸ்ட்டில் கீழே போய் உட்காந்துக்கும். கீழே பாருங்கள், பாட்டமில் பாருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணதில்லை. என்னோடய choice order 1 first option 2615 government college of engineering Karuppur அப்படின்னு கொடுத்து நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் அடுத்த ஃபில்டர்ஸ் கொடுத்து உள்ளே போகலாம். இப்போ காம்பினேஷன் ஆஃப் ஃபில்டர்ஸ் கொடுத்து நீங்கள் உள்ளே போகலாம். செகண்ட் வரக்கூடிய filter by college code, third வருது filter by branch name. So branch இது செகண்ட் கோடு, செகண்ட் ஆப்ஷன் கூட பிரச்சனை கிடையாது. காலேஜ் கோடு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னா அந்த காலேஜ் கோடை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த ஆப்ஷன் ஃபில்அப் பண்ணிக்கலாம். பட் பிரான்ச்சை பேஸ் பண்ணி போகும்போது உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, நீங்கள் வெறும் பிரான்ச்சை மட்டும் கொடுத்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்னை ஜோன்லேருந்து ஆரம்பித்து எல்லா காலேஜஸும் காட்டும். அதனால் இந்த மல்டிபிள் ஆஃப் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பிரான்ச் நேம் கொடுத்தீங்கன்னா எந்த ஸ்பெசிஃபிக் டிஸ்ட்ரிக்டில் வேணுங்கிறது கூட நீங்கள் கொடுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஃபில்டர் பை டிஸ்ட்ரிக். நீங்கள் எனக்கு கோயம்புத்தூர் ஜோன் தான் வேணும், எனக்கு ஈரோடு தான் வேணும், எனக்கு சேலம் தான் வேணும், எனக்கு மதுரை தான் வேணும்னா கரெக்டாக டிஸ்ட்ரிக் நேம் கொடுத்து இந்த டிஸ்ட்ரிக் நேம் மூலமாக எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு சேலம்னு கொடுக்குறேன், கேட்டகரி கொடுக்குறேன். இப்போ கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் நான் ஏற்கனவே செலக்ட் பண்ணதுனால அதில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது, எதில் எவ்வளோ சீட் அவைலபிளாக இருக்குன்னு நம்ம காட்டும். ரைட் சைடில் காட்டுது பார்த்தீங்களா? மெக்கானிக்கலில் எவ்வளோ சீட் அவைலபிளாக இருக்குது, சிவிலில் எவ்வளோ சீட் அவைலபிளாக இருக்குது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் எவ்வளோ சீட் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டிஸ்ட்ரிக்ட்டு போய் காலேஜ் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த காலேஜில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸில் எந்தெந்த பிரான்ச்சஸில் எவ்வளோ எவ்வளோ சீட் அவைலபிளாக இருக்குது, உங்களுடைய டே ஆஃப் கவுன்சிலிங் இன்றைக்கி எந்தெந்த சீட் அவைலபிளாக இருக்குங்கிறது காட்டும். இப்போ நான் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்து கொடுத்து செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த 10 ஆப்ஷன் எனக்கு போதும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணி நான் முடிவு பண்ணிட்டேன். 10 ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ஓகேங்களா? முடித்த பிறகு இப்போ என்ன அடுத்த ப்ராசஸ்? லாக் பண்ணணும். பட் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஆப்ஷன் என்ன சொன்னோம்? ரீஅரேஞ்ச் பண்ணலாம் சொன்னாங்களா? நீங்கள் ரீஆர்டர் பண்ணலாம். நான் ஒன்றாவது ஆப்ஷன் இப்போ படித்து பார்க்குறேன். படித்து பார்க்கும்போது எனக்கு இல்லை, ஒன்றாவது ஆப்ஷனை வந்து நான் வேறு இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், கீழே இருக்கிற ஒரு ஆப்ஷன் ஃபஸ்ட்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பண்ணலாம். ஸோ இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணலாம் அல்லது ரீஆர்டர் எப்படி பண்ணலாம்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே கொண்டு போகலாம். ஓகேவா? நீங்கள் உதாரணத்துக்கு ஃபிஃப்த்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் 5ல் ஒன்று வச்சுருக்கிறீங்க. அதை 5லேருந்து மேலே கொண்டு போகணும். மூணாவது கொண்டு போனால் நீங்கள் 5லேருந்து 4, 4லேருந்து 3 அப்படி கொண்டு போகலாம். இல்லை செகண்ட் கொண்டு போனால் 5லேருந்து 4, 4லேருந்து 3, 3லேருந்து 2 இப்படி மெதுவாக ஒவ்வொன்றா கொண்டு போகலாம். இப்படியும் முடியும். அதே மாதிரி கீழே கொண்டு வரணும். ரெண்டாவது இருக்கிற ஆப்ஷன் நீங்கள் ஏழாவது கொண்டு போகணும். அப்போது 2லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 6, 6லேருந்து 7 இப்படி கொண்டு போகலாம். இது செகண்டு. இன்னொன்று டெலிட்டும் பண்ணலாம். ஆனால் தேவையில்லாமல் இந்த காலேஜ் நான் செலக்ட் பண்ணிட்டேன், இந்த பர்டிகுலர் காலேஜ் எனக்கு அஞ்சாவது இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஃபிஃப்த்தாக இருக்கக்கூடிய எனக்கு தேவையில்லை, இப்போ என்னோடய மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன், எனக்கு வேண்டாம்னா டெலீட் கொடுத்து அந்த ஆப்ஷனை டெலீட் பண்ணிடலாம். அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் வந்து 10 ஆப்ஷனாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு 30 40 ஆப்ஷன் கொடுத்துருக்குறீங்க. உங்கள் 30வது இருக்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து ரெண்டாவது கொண்டு போனால் 28 தடவை நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுமா சார்? கவலையப்படாதீங்க. நீங்கள் 30வது இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணி இழுத்துட்டு நேராக கொண்டு வந்து ரெண்டாவது ஆப்ஷனில் வச்சுக்கலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ 1 by 1 ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலேயும் போகலாம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக கீழேயும் வரலாம். நீங்கள் ஆப்ஷனை டெலீட்டும் பண்ணலாம், அல்லது ட்ராக் பண்ணி வேணுங்கிற இடத்த கொண்டு போய் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரீஆர்டர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரீஆர்டர் பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய ஆக்ஷன் பட்டன் கிளிக் ஆகிக்கும். ஓகேங்களா? ஆக்ஷன் பட்டன் கிளிக் ஆகிடும். இது நீங்கள் ரீஆர்டர் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா தான் வரும். ஸோ பாருங்கள், அதான் சொன்னோம்ல, make an upward movement, make a downward movement. So upward movement கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க் இப்படி இருக்குது, டவுன்வர்டு மூவ்மெண்ட்டுக்கு எப்படி இருக்குது, டெலீட் சாய்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் நம்பர் 1 நீங்கள் எதை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு அப்வர்டு மூவ்மெண்ட் இருக்காது, அது எனேபிளாக இருக்காது, டிசேபிளாக இருக்குது. காரணம் என்னென்னா இருக்கிறதே ஃபஸ்ட் அதுதான், ஒன்றுக்கு மேலே எந்த ஆப்ஷனும் கிடையாது இல்லையா? அதனால் அந்த நம்பர் 1 ஆப்ஷன் எது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சாலும் இந்த ஆப்ஷன் நம்பர் 1க்கு அப்வர்டு மூவ்மெண்ட் இருக்காது, டவுன்வர்டு மூவ்மெண்ட் அல்லது டெலீட் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். இப்போ நான் ரீஆர்டர் பண்ணுறேன், கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழேன்னு சொல்லிட்டு நான் அரேஞ்ச் பண்ணி இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபில்அப் பண்ண என்னுடைய 10 ஆப்ஷன்ஸை நான் இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேன் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ 10 காலேஜில் நான் இப்போ ரீஆர்டர் பண்ணிட்டேன். நான் பாருங்கள், போன முறை என்ன பண்ணியிருந்தேன், government college of engineering number 1ல் வச்சுருந்தேன். அதை நான் இப்போ எங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறேன், நம்பர் 8ல் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்படி நீங்கள் பட்டனை கிளிக் பண்ணி மேலே கீழே எப்படினாலும் நீங்கள் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரீஅரேஞ்ச் பண்ணி இதுதான் என்னுடைய ஃபைனல் ஆப்ஷன் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. ஓகே, இனிமேல் நான் எந்த சேஞ்சும் பண்ண போகிறதில்ல அப்படின்னா தென் நீங்கள் என்ன செய்யணும், ரைட் சைடில் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா லாக் my choice, அதை போய் கிளிக் பண்ணணும். லாக் my சாய்ஸை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி உள்ளே என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா லாக் ஆகிக்கும். Your options are லாக்னு ஒரு ப்ராம்ப்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆப்ஷன்ஸை சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணணும்னா டவுன்லோட் my சாய்ஸஸ்னு ஒரு பாயிண்ட் எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய சாய்ஸஸ் என்ன நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதை டோட்டலாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ புரியுதுங்களா? ரீஆர்டர் பண்ண பிறகு நீங்கள் லாக் my choices கொடுக்கணும். லாக் my choices கொடுக்கும்போது உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணி சாய்ஸஸை லாக் பண்ணிக்கிறீங்க. லாக் பண்ண பிறகு டவுன்லோட் my சாய்ஸஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கு பாருங்கள், அது எனேபிள் ஆகிக்கும். அது எனேபிள் ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். பிடிஎஃபாக கிடைச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிஸ்ட் கிடைக்கும். ஸோ பாருங்கள், அப்ளிகேஷன் நம்பர், அப்ளிகேஷன்ஸ் லாக் ஸ்டேட்டஸ்னா எஸ் லாக் பண்ணியாச்சு. சாய்ஸ் ஆர்டர் என்ன, காலேஜ் கோடு என்ன, காலேஜ் நேம் என்ன, என்ன பிரான்ச் அந்த காலேஜ் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. வரிசையாக இந்த மாதிரி லிஸ்ட் ஒன்று உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வந்துடும். பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நல்லா கவனிங்க, இந்த கொடுக்கப்பட்ட ஆப்ஷனுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு நீங்கள் 10 ஆப்ஷன் கொடுத்துருக்குன்னா அந்த 10 ஆப்ஷனுக்குள்ளே இருக்கிற காலேஜை தான் உங்களுக்கு அலாட் பண்ணும். புரியுதுங்களா? அதை மறந்துடாதீங்க.
ஸோ வியூவர்ஸ், ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வர்ற Sunday goal setting and SWOT analysis அப்படிங்கிறத ஒரு ஆன்லைன் வெபினார் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிளான் பண்ணியிருக்கோம். இது பேமெண்ட் வெர்ஷன், பே பண்ணால் தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் இந்த கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது மூலமாக ஜிபே மூலமாகவோ இல்லை ஃபோன்பே மூலமாகவோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். உங்களுக்கு 8ஆம் தேதி அந்த கோர்ஸுக்கு உண்டான லிங்க் அனுப்பிடுவோம். 9ஆம் தேதி காலையில் 11 o'clock நம்ம ஆரம்பிக்கிறோம். ரஃப்லி 1.5 hours 2 hours அந்த கோர்ஸ் இருக்கும். ஸோ யாருக்கு விருப்பம் இருக்கோ, விருப்பம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த யூஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, பயனடையுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை சந்திப்போம். ஸோ அடுத்த வீடியோ வந்து உங்களுடைய Choice Filling லாக் பண்ண பிறகு வரக்கூடிய ரீஆர்டர் எப்படி பண்ணுறது, அதாவது நான் அலாட்மெண்ட் வந்துருச்சு, அலாட்மெண்ட் வந்த பிறகு எப்படி நான் வந்து அப்வர்டு மூவ்மெண்ட் கொடுக்குறது, எப்படி நான் சாய்ஸ் வந்து இது பண்ணுறதுங்கிறது அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறுபடியும் வழக்கமாக சொல்ல தான் சேனல் வியூவர்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் இந்த சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்போம் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவோடு. அதுவரை விடைபெறுவது GK, it's career guidance by GK. Thank you, all the best.